உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கே வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இயேசுவின் சிலுவை பாதை. சிலுவை பாதை முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, நம் அன்றாட வாழ்வில் நாம் இயேசுவின் சிலுவை பாதையை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். நம் வாழ்க்கை பயணத்தில் துன்பங்களும் சோதனைகளும் நம்மை தடுமாற செய்து கொண்டே இருக்கிறது. இயேசு சிலுவை பயணத்தை லட்சிய பயணமாக மாற்றியது போல நாமும் இயேசு கற்றுத்தந்த வாழ்வியல் பாடங்களை வாழ்வாக்கி வெற்றி பெற வேண்டும். இயேசுவின் சிலுவை கிறிஸ்தவர்களை வேறுபடுத்தி காட்டும் தூய அடையாளம். நம்மில் இறை உணர்வை மழுங்க செய்யும் ஆசைகள், தீய நாட்டங்களை களைந்து சிலுவை வழி நடக்க ஆயத்தமாவோம். முதலாம் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி நான்கு முடிய. நான் தான் பிலாத்து. இயேசுவை சிலுவையில் அறைய சொல்லி அனுமதி கொடுத்தது இப்போதும் என் நெஞ்சை உறுத்துகிறது. அவரை விடுதலை செய்திருந்தால் இந்நேரம் என் பதவி பறிபோயிருக்கும். தலைமை சங்கத்தை பகைத்து கொள்ள நான் தயாராக இல்லை. எனவே தீர்ப்பை திருத்தி எழுதினேன். உங்களில் சிலர் இயேசுவை பதவிக்காக பலியாக்கிய என்னை வெறுப்பது தெரிகிறது. என்னை பார்த்து திட்ட உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்களும் உங்கள் வசதி, பெயர், கௌரவத்திற்காக உண்மையை சாக விடுகிறீர்களே. மௌனத்தை ஆடையாகி கொண்டு வாழ்கிறீர்கள். இமையின் குற்றம் கண்களுக்கு தெரியவில்லையோ? இறைவேண்டல். அன்பான இயேசுவே, நாங்கள் அநீதிகளுக்கு மௌனிகளாய் அல்ல, உண்மைகளுக்கு சான்று பகரும் நன்மக்களாய் வாழ அருள்தாரும். ஆமேன். இரண்டாம் நிலை, இயேசுவின் மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது. யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் பதினாறு முதல் பதினேழு முடிய. இதோ என் பாதை, பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். அதிகார வர்க்கமும் ஏவப்பட்ட மக்களும் என் மீது பாரமான சிலுவையை சுமத்துகின்றார்கள். சிலுவையை சுமந்து செல்லும் நான் உனக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். போராட்டம் இல்லாமல் இன்று நியாயங்களும் நீதியும் இல்லை. ஏழைகள் வாழ்வு வளம் பெற என்னையே அர்ப்பணித்து போராட முன்வந்தேன். விளைவு இந்த சிலுவை.
இறைவேண்டல். அன்பான இயேசுவே, ஏன் என்று கேட்க ஆள் இல்லாதோர், ஏழைகள், முதியோர் வாழ்வில் ஆறுதலாய் இருக்க அருள்தாரும். ஆமேன். மூன்றாம் நிலை. இயேசு முதல் முறையாக தரையில் விழுகிறார். இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. நான் விழுந்து விடுகிறேன். தீர்க்கமான முடிவோடு வாழ்வை ஆரம்பித்த நான் தடைகளின் நெருக்கல்களினால் தற்காலிகமாக கீழே விழுந்துவிட்டேன். மனம் திரும்ப தேவையில்லை என்று நீங்கள் பிடிவாதமாய் கண்மூடித்தனமாய் வாழும்போது, வசதி படைத்தவர்களுக்கு உங்கள் சேவையில் முதலிடம் தரும்போது என் நடையில் தளர்ச்சி ஏற்படுகிறது. சக்தியற்று கீழே விழுந்து விடுகிறேன். என் லட்சியம் நிறைவேற மீண்டும் எழுந்து கல்வாரி நோக்கி நடக்கிறேன். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, வீழ்ந்தவர்கள் எழுந்தால் சாதனையாளராய் சாதிப்பார்கள் என்பது சரித்திர உண்மை. நாங்கள் தடைகளை கடந்து புதுவாழ்வு பெற அருள் தாரும். ஆமேன். நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கிறார். இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து இறைவார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு முடிய. நான் என் மகனை சந்தித்தேன். நீ குழந்தையாக இருந்தபோது உன்னை கோயிலில் ஒப்பு கொடுத்தேனே, அப்போது வலிக்கத் தொடங்கிய இதயம் இது. அன்று பனிரெண்டு வயதில் என் தந்தையின் இல்லத்தில் அலுவல்களில் ஈடுபட்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டாய். சிறு சிறு வருத்தங்களால் என் இதயத்தை பழக்கியது இந்த பெரிய சோகத்தை காண்பதற்காகவா? எந்த தாய்தான் இதை தாங்கிக் கொள்வாள்? எந்த தாய்க்கும் இப்படி ஒரு வேதனை வரக்கூடாது. என் வேதனையை பார்த்து தாய்க்குலம் ஆறுதல் பெறட்டும். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, வரதட்சணை, பாலியல் பலாத்காரம், பெண் அடிமைத்தனம் என்னும் கலாச்சார போர்வையில் பெண்கள் முடங்கி போகாமல் வாழ்வை வாழ்ந்து காட்ட அருள் தாரும். ஆமேன். ஐந்தாம் நிலை. இயேசுவுக்கு சீரேனூர் சீமோன் உதவி செய்கிறார். இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூணு இறைவார்த்தை இருபத்தி ஆறு.
நான் தான் இயேசுவுக்கு சிலுவை சுமக்க உதவியவன். இன்று நான் வேலையிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கும் போது சிலுவை சுமந்து சென்று கொண்டிருந்த இயேசுவுக்கு என்னை உதவ சொன்னார்கள். பின்வாங்காமல் போய் சிலுவையை தூக்கினேன். சிலுவை சுமந்து சென்று கொண்டிருந்த அவர் என்னை நிமிர்ந்து பார்த்தார். அந்த கண்களில் ஜீவ ஒளி இருப்பதை பார்த்தேன். எனக்கு மட்டுமல்ல, அநீதியாக குற்றவாளியாக்கப்படும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய் என்றன அவர் கண்கள். அடுத்தவர்களுக்காக வாழ்வதுதான் மனிதநேய வாழ்வு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, பலர் குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு சிறையில் வாடுகின்றனர். சிறைப்பட்டவர்கள் விடுதலை பெற்று வாழ அருள் தாரும். ஆமேன். ஆறாம் நிலை. இயேசுவின் முகத்தை வெரோனிக்காள் துடைக்கிறாள். இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து இறைவார்த்தை முப்பத்தி இரண்டு. இயேசுவின் முகம் துடைத்த வெரோனிக்கா நான்தான். எனக்கு எங்கிருந்து வந்ததோ அத்துணிவு. இயேசுவை பற்றி நல்லதெல்லாம் கேட்டிருக்கின்றேன். இத்தகைய ஒருவருக்கு உதவ படைவீரர் நடுவே துணிந்து நுழைந்தேன். கையில் இருந்த துணியால் இரத்தம் வடியும் அவர் முகத்தை துடைத்தேன். என்னை சுற்றியுள்ள பாரம்பரிய கலாச்சார விதிகளையெல்லாம் பின்னுக்கு தள்ளி துணிந்து துடைத்தேன். அந்த அன்பு முகம் என் துணியில் மட்டுமல்ல, என் உள்ளத்திலும் பதிந்து விட்டது. இறைவேண்டல். அன்பான இயேசுவே, விரும்பி அழைத்த சீடர்கள் விலகி சென்றாலும் வீரமுள்ள பெண்ணாக இயேசுவின் முகம் துடைத்த வெரோனிக்காளைப் போல பெண்குலம் நிமிர்ந்து நின்று துணிந்து செயல்பட அருள் தாரும். ஆமேன். ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை தரையில் விழுகிறார். இறைவார்த்தை திருப்பாடல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து முடியுள்ள இறைவார்த்தைகள். அவர் விழும்போது பார்த்து கொண்டிருந்தவர்களுள் நானும் ஒருவன். அவர் விழும்போது நான் மட்டுமல்ல, அன்று கானாவூர் திருமண வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கின புதுமைகளைக் கண்டு பூரித்தவர்களும் ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த போது உண்டு மகிழ்ந்தவர்களும் இன்னும் பல்வேறு உதவிகளை பெற்றவர்களும் அங்கு நின்று கொண்டிருந்தனர். கை கொடுத்து இயேசுவை தூக்கினேன். அவர் இலக்கை நோக்கி நடந்தார். எதை நோக்கி போகிறோம் என்ற இலக்கும் அதை அடையும் கொள்கை கொண்டவருமே இவ்வுலகில் சாதிக்க முடியும். எதற்கு வீண் வம்பு என்று ஈடுபாடு இல்லாமல் ஒதுங்கி வாழ்கிறாயா? லட்சியவாதியாய் வாழ ஆசைப்படு.
இறைவேண்டல். அன்பான இயேசுவே, உம்மை போலவே நாங்கள் பாதங்கள் தடுமாறினாலும் பாதை மாறாமல் இலக்கை கண்முன் கொண்டு வாழ அருள் தாரும். ஆமேன். எட்டாம் நிலை. எருசலேம் பெண்களுக்கு இயேசு ஆறுதல் கூறுகிறார். இறைவார்த்தை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு முடிய. எருசலேம் பெண்களில் ஒருத்தி நான். உருகி கொண்டிருக்கும் மெழுகு ஒளி கொடுப்பது போல துன்பத்தில் இருக்கும் இயேசு எங்களுக்கு ஆறுதல் சொன்னார். வறுமையை போக்க செல்வர்கள் வீட்டில் வேலை செய்யும் பெண்கள், குடும்ப முன்னேற்றத்திற்காக உழைக்கும் ஆயிரம் ஆயிரம் பெண்கள் கொத்தடிமைகளாகவே நடத்தப்படுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் அவர்கள் உரிமைக்காக, வாழ்வுக்காக குரல் கொடுக்க முன் வந்திருக்கிறீர்களா? இயேசுவின் துன்பம் கண்டு கண்ணீர் விடும் நீங்கள் மற்றவர்கள் துன்பம் கண்டு உதவுங்கள். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, பெண்கள், குழந்தைகள் இச்சமூகத்தில் சமமானவர்கள் என்பதை எங்களுக்கு உணர்த்தினீர். நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் அடுத்தவர்களுக்கு ஆறுதலாய் வாழ அருள் தாரும். ஆமேன். ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை தரையில் விழுகின்றார். இறைவார்த்தை. பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதிமூன்று முடிய. நான் தான் மக்தலேன் மரியாள். யூதர்களிடம் பிடிபட்ட இயேசு தோளில் சிலுவையை தாங்கினார். தடுமாறி விழுந்தார். அவர் எருசலேம் வராதிருந்தால் இந்நேரம் குழந்தைகளோடும் சீடர்களோடும் உரையாடி கொண்டிருப்பார். நான் என் பாவங்களுக்காக அவர் காலடியில் அமர்ந்து அழுது மன்னிப்பு கேட்டிருப்பேன். இறந்து நான்கு நாட்கள் ஆன என் சகோதரன் லாசரை வெளியே வா என்று அழைத்து உயிர் தந்தவர் எப்படி கீழே விழுவார்? சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட தொழுநோயாளர்கள், சமாரியர்கள், விலை மகளிரை கை தூக்கிவிட தான் அவர் மூன்று முறை மண்ணில் விழுந்தாரோ? அதனால்தான் திருப்பலியில் நற்கருணை என்னும் சமபந்தி விருந்தை ஏற்படுத்தினாரோ? இறைவேண்டல். அன்பான இயேசுவே, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணையும் தீர்ப்பிடாதவர் நீர். நாங்கள் அனைவரும் பாவிகள் என்பதை உணர்ந்து பாவத்திலிருந்து மனமாற்றம் பெறவும் மனிதனை மனிதனாக மதிக்கும் நல் மனதினையும் தந்தருளும் ஆண்டவரே. ஆமேன். பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடை களையப்படுகிறது. இறைவார்த்தை. யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு முடிய.
நான் தான் இயேசுவின் ஆடைகளை களைந்தவன். நான் தான் இயேசுவின் ஆடைகளை உரிந்தேன். அவர் என் முன் ஆடையின்றி நின்றார். ஆயிரம் ஆயிரம் மக்களின் தெய்வம் வானத்து பறவைகளையும் வயல்வெளி மலர்களையும் உடுத்தி மகிழ்ந்தவர் இப்போது பரிதாபமாக நிற்கிறார். ஆடைகளை உரிக்கும் போது கொஞ்சம் இருந்த குருதியும் புதிய காயங்கள் வழியே கொட்டி தீர்த்தது. இது நான் செய்த தவறான காரியமே. அவர் அவமானமடைந்தும் ஆதவனாய் ஒளிர்கின்றார். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, இன்னும் மாற்று ஆடையின்றி வாடுவோர் நம் நாட்டில் பலர் உள்ளனர். தந்தை கிறிஸ்துதாஸ் தும்கா மறைமாவட்டத்தில் ஆடையின்றி கொடூரமாக தெருவில் இழுத்து செல்லப்பட்டார். இவர்களின் துன்பம் கண்டே இயேசுவும் தன் அவமானத்தை தாங்கிக் கொண்டார். ஏழைகளுக்கு உதவும் நல் மனதை தந்தருளும் ஆண்டவரே, ஆமேன். பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். இறைவார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தைகள் பதினேழு முதல் பதினெட்டு முடிய. இடது கையில் ஆணி வைத்து அடித்தவன் நான்தான். எல்லோரும் என்னை சபிப்பது எனக்கு தெரிகிறது. கொல்கொதாவை அதிர வைத்தது அந்த சம்மட்டி ஒலி. அந்த கல்வாரி ஒலி இன்னும் கேட்கிறதே. உலகெங்கும் அமைதி இல்லாமல் இருக்கிறது. ஏன்? நம் நாட்டிலே மாநிலங்கள் தோறும் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் சண்டை சச்சரவுகள், தீ வைப்பு, அப்பாவி மக்கள் சாகடிக்கப்படுகிறார்கள். தட்டி கேட்பவர்களை கொடுமைப்படுத்துவதும் வளர்ந்து வருகிறதே. இயேசு மௌனமாயிருந்திருந்தால் கிறிஸ்தவம் தழைத்திருக்குமா? அநீதிகளை நீங்கள் சமரசம் செய்யும்போது இன்னும் ஆழமாய் இயேசுவை சிலுவையில் அறைகிறீர்கள். இறைவேண்டல். அன்பான இயேசுவே, நாங்கள் அநீதிக்கு துணை போகாமல் நீதி வழி நடந்திட வேண்டுமென்றும் அநீதியை தட்டி கேட்பவர்களாகவும் வாழ அருள் தாரும். ஆமேன். பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இறைவார்த்தை லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று இறைவார்த்தைகள் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு முடிய. நான் ஒரு கலகக்காரன். உண்மை, நீதி, அன்புக்காக குரல் கொடுத்தேன். எனக்கு கிடைத்த பெயர் கலகக்காரன். நான் வாங்கிய பரிசு சிலுவைச்சாவு. லட்சியவாதிகள் லட்சியம் நிறைவேறும் வரை வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. அதேபோல் லட்சியவாதிகளோடு லட்சியம் மரணித்ததாக வரலாறும் இல்லை.
லட்சியத்திற்காக உயிர்விடும் என்னை லட்சியமே உயிர்ப்பித்து உயர்த்திவிடும். இறப்பு என் லட்சியத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இயலவில்லை. என் இறப்பு புதிய சகாப்தத்தின் தொடக்கம். இறைவேண்டல். தந்தையே, உம் திருக்கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று உயிர் துறந்த அன்பு இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். உண்மை, அன்பு, நீதிக்காக குரல் கொடுக்கும் லட்சியவாதிகளாக வாழ அருள் தாரும். ஆமேன். பதிமூன்றாம் நிலை. இயேசுவின் உடல் தாயின் மடியில் வைக்கப்படுகிறது. இறைவார்த்தை எபிரேயர் திருமுகம் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தைகள் இரண்டு முதல் மூன்று முடிய. என் மடியில் என் மகனின் உயிரற்ற உடல். சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட என் மகனை என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். அன்று பாலகனான என் மகனை கோயிலில் காணிக்கையாக்கிய போது உன் உள்ளத்தை ஓர்வாள் ஊடுருவி பாயும் என்று சிமியோன் சொன்னார். ஆண்டவரின் திட்டத்தின்படி வாழ என் மகனை அர்ப்பணித்தேன். ஒரு பாவமும் அறியாத என் மகன் உங்கள் பாவங்களுக்காகவும் உங்களை நன்னெறியில் உருவாக்கவுமே தன் உயிரை தந்தான். என் மகனை பின்பற்றி வாழ்வீர்களா? இறைவேண்டல். எல்லா தாய்மார்களுக்கும் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர் நம் தேவதாய். நல்ல இளைஞர்களை, நல்ல குடிமக்களை உருவாக்குவது தாய்களே. எம் இளைஞர்கள் நல்ல சமுதாய படைப்பாளிகளாக வாழ அருள் தாரும். ஆமேன். பதினான்காம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். இறைவார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தைகள் நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. இயேசுவை அடக்கம் செய்த நிக்கோதேமு நான்தான். நான் ஒரு முறை வாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க இயேசுவை தேடி போனேன். அவர் பேச்சால் செயல்களால் ஈர்க்கப்பட்டு ஒரு நாள் முழுவதும் அவரோடு தங்கிவிட்டேன். அது முதல் அவருக்காகவே வாழ்ந்தேன். அந்த அனுபவம் இன்று இயேசுவுக்கு இறுதி சடங்கு செய்யும் பாக்கியத்தை பெற்று தந்துள்ளது. அண்ணலின் உடலை அடக்கம் செய்கிறேன். பிரிய மிகுந்தவரின் பிரிவு என்னை பேதலிக்க வைத்தது. இது முடிவா? இல்லை, முடிவின் முடிவிற்கு துவக்கம். ஆதவன் மறைவது உதித்திடத்தானே.
இறைவேண்டல். அன்பான இயேசுவே, இறையரசு இம்மண்ணில் தழைத்தோங்கவும் அழிவு சக்திகளை கல்லறையில் புதைத்திடவும் ஒப்புரவு பெற்ற புதிய மனிதர்களாக நாங்கள் வாழவும் அருள் தாரும். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.